கணினி தொழில்நுட்பத்துல அடுத்தடுத்த புரட்சியா கருதப்படுற குவாண்டம் கம்ப்யூட்டிங் துறையில கூகுள் ஒரு பெரிய முன்னேற்றத்தை சாதிச்சிருக்கு. உலகோட முன்னணி தொழில்நுட்ப நிறுவனமான Google Quantum Echoes அப்படிங்கிற புதிய குவாண்டம் வழிமுறையை உருவாக்கியிருக்கு. இந்த புதிய வழிமுறை கூகுளோட சொந்த குவாண்டம் சிப்ல இருந்து இயங்குது. இதனோட செயல்திறன் தற்போதைய சூப்பர் கம்ப்யூட்டர்கள்ல இருக்க அதிநவீன கிளாசிக்கல் வழிமுறைகளை விட பதிமூணாயிரம் மடங்கு வேகமானது அப்படின்னு சொல்லப்படுது. Quantum Echoes அப்படின்னா என்ன? Quantum Echoes அப்படிங்கிறது குவாண்டம் சிப்ல இயங்கக்கூடிய ஒரு சிறப்பான கணினி வழிமுறை. இதோட முக்கிய நோக்கமே குவாண்டம் கம்ப்யூட்டிங்கை நடைமுறையில பயன்படுத்தக்கூடிய நிலைக்கு கொண்டு போறதுதான். குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிறது சாதாரண கணினிகள்ல தீர்க்க முடியாத சிக்கலான கணக்கீடுகளை கூட சில வினாடிகள்ல முடிக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். இது மருத்துவம், அறிவியல், செயற்கை நுண்ணறிவு போன்ற பல துறைகள்ல புதிய வாய்ப்புகளை உருவாக்குது. இந்த Quantum Echoes பத்தி கூகுள் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழிமுறை எதிர்காலத்துல மூலக்கூறுகளோட அமைப்பை அளவிட பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது புதிய மருந்துகளோட கண்டுபிடிப்புல மற்றும் புதிய வகை பொருட்களை உருவாக்குறதுல ஆராய்ச்சிகள்ல பெரும் பங்களிப்பை கொடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமா, ஒரு மருந்து உருவாக்குறது எப்படி, எந்த மூலக்கூறுகள் வச்சு உருவாக்கணும், என்னென்ன மூலக்கூறுகள்லாம் இணையுது, அது எப்படி பாதிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப வேகமா கணக்கிட்டு நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இருக்க சில துறைகள்ல செயற்கை நுண்ணறிவு மாதிரிகளை பயிற்றுவிக்க நல்ல தரவுகளே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த புதிய Quantum Echoes வழிமுறை மூலமா புதிய மற்றும் தனித்துவமான தரவுகளை உருவாக்க முடிஞ்சு அது ஏஐ ட்ரைனிங்காக கொடுக்கப்படும்னு சொல்றாங்க. கூகுள் கடந்த ஆண்டு தன்னோட குவாண்டம் சிப் வில்லோவை அறிமுகப்படுத்தினுச்சு. இந்த சிப் குவாண்டம் கணினிகளோட முக்கிய கியூபிட்ஸுடனான சிக்கல்களை சமாளிக்கக்கூடிய திறனை கொண்டிருந்துச்சு. இப்போ உருவாக்கப்பட்ட Quantum Echoes வழிமுறை அந்த சிப்ல தான் இயங்குது. இந்த உருவாக்கம் வில்லோ சிப்போட கண்டுபிடிப்புக்கு இணையான ஒரு பெரிய சாதனை. இந்த வழிமுறையோட மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இது மற்ற குவாண்டம் கணினிகளுக்கும் அல்லாது சோதனைகள் மூலமா சரிபார்க்கக்கூடியது அப்படிங்கிறது தான். அதாவது உருவாகிற தரவு உண்மையா துல்லியமானதா அப்படிங்கிறத உறுதி செய்ய முடியும். இதனால இத மருத்துவம், விஞ்ஞானம், செயற்கை நுண்ணறிவு போன்ற நடைமுறை பயன்பாடுகள்ல நம்பகமா பயன்படுத்த முடியும். கூகுள் விஞ்ஞானி டாம் ஓப்ரியன் இதை பத்தி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, தரவு சரியானது அப்படின்னு நிரூபிக்க முடியல அப்படின்னா அதை பயன்படுத்தி எதையுமே உருவாக்க முடியாது. Quantum Echoes அதை சாத்தியமாக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமேசான், மைக்ரோசாஃப்ட், ஐபிஎம் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு குவாண்டம் கம்ப்யூட்டிங் முறையில பெரும் முதலீடுகளை செஞ்சுட்டு வருது. ஆனா கூகுள் தன்னோட Quantum Echoes மூலமா அடுத்த ஜெனரேஷன் கம்ப்யூட்டர் புரட்சியில முன்னிலை வகிக்கும் வகையில ஒரு படி முன்னேறி இருக்கு. இந்த கூகுளோட புதிய Quantum Echoes பதிமூணாயிரம் மடங்கு வேகமானது, மருந்து கண்டுபிடிப்பு மற்றும் பொருள் அறிவியலுக்கு மிகவும் உதவக்கூடியது. இது செயற்கை நுண்ணறிவு மாதிரிகளை பயிற்றுவிக்க புதிய மாற்றங்களை, தனித்துவமான தரவுகளை உருவாக்கக்கூடிய திறன் கொண்டது அப்படின்னு இதோட லிஸ்ட் பெருசா போய்கிட்டே இருக்கு.